வணக்கம். இன்றைக்கி JR HOMEல பார்க்க போகிறது தண்ணி பருப்பு. இந்த தண்ணி பருப்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு குக்கரில் ஒரு 150 பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு, அதையும் நல்லா கழுவிக்கலாம். நல்லா கழுவிட்டு குக்கரில் அவிய வைக்கிறதுக்கு ஒரு 3 தக்காளி, 2 பச்சை மிளகாய் கீறி வச்சது, சின்ன வெங்காயம் ஒரு 5-6, ஒரு 5-6 பல் பூண்டு, இதெல்லாம் போட்டு நம்ம வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் நல்லா காரத்துக்கு தக்க சாம்பார் பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் காயம். சாம்பார் பொடியில் எல்லாம் கலந்துருக்கும், அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டால் போதும். கொஞ்சமாக தண்ணி வந்து 3 மடங்கு தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா குழைய அவிய வச்சுக்கணும். நல்லா குழைய அவிய வச்சுட்டு இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதை மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி தேவையோ பருப்புக்கு தக்க வெந்நி, நல்லா சூடான வெந்நியை அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். தேவையான அளவு உப்பு, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இனிமேல் ஒரு தாளிப்பு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வெடித்த உடனே ஒரு சின்ன பல்லாரி வெட்டி வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் தாளித்து அதை நம்ம அந்த தண்ணி கலந்த பருப்பில் ஊற்றிட்டோன்னா நல்லா வெந்துருச்சு. வெந்த உடனே அந்த பருப்பில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மல்லி இலை நல்லா கழுவி நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் மேலே போட்டுற வேண்டியது. போட்டோன்னா சுவையான சூப்பரான தண்ணி பருப்பு, டிஃப்ரெண்ட்டான தண்ணி பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த தண்ணி பருப்பு வந்து நமக்கு இதுக்கு நல்லா காரமாக ஒரு கூட்டு வச்சுட்டோன்னா சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.